என்னடா இன்றைக்கு?
உனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு
ஆமா. ஆ என்னடா
பரவாயில்ல. இந்தாம்மா, உங்களுக்கு ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன, உங்களுக்கு வீடு இருக்கா, பாத்திரம் இருக்கா, தொடர் இருக்கா, போட்டு இருக்கா, சாவி இருக்கா, கொண்டி இருக்கா, உங்களுக்கு ஆயிரத்தா ஆகலையா, உங்களுக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
என்னையா? ஒரு அப்பா ஒரு அம்மா தான்டா.
பரவாயில்ல. உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா?
இல்லையே, ஆகவில்லை.
கல்யாணம் ஆகலையா? ஒரு ஆடு பேர் வாங்க தொங்க விடுறதுக்கு.
எதுக்குடா தொங்கோடதுக்கா? கல்யாணம் ஆகலடா.
தீர்த்த தீர்த்தம் எடுக்கும் பக்தர்கள் உடனடியாக கோயிலுக்கு வரும்படி விழா கமிட்டியர்கள் அழைக்கிறார்கள். தீர்த்தம் எடுக்கும் பக்தர்கள் கோயிலுக்கு வரும்படி விழா கமிட்டியர்கள் அழை அழைக்கிறார்கள். இந்தாமா, உங்களுக்கு ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன?
என்னய்யா இதெல்லாம் கேட்கிறேன்? நீ என்ன மாமனா மச்சானா மானம் கட்டவனே, அண்ணனா தம்பியா அருவி கட்டவனே, சொந்தமா பந்தமாடா இல்ல நம்ம தங்கச்சி வீட்டு மூத்தரமா?
ஆறு மண்டே லூசு முண்டை.
ஏய் லூசு பையல, ஏய் நீ போய் கடி, நீ கடுற.
ஏய், நீ என் தம்பி கரும்ப கடி, அவர் கரும்ப கடி. ஏய், அதனால உங்களுடைய ஊரு பேர் நாங்க ஏன் கேட்கோம்?
ஏய் கேக்குறியா கேக்குறியா?
நீங்கள் அக்கா தங்கை மூணு பேர்களும் கரகாட்டக்காரர்கள்.
மூணு பேர் இல்ல நாலு பேர் வந்திருக்கோம்.
நான் எக்ஸ்ட்ரா பிள்ளை இருக்கோ எங்க இருக்க?
ஆமா போட்டுக்கிட்டு இருக்கா, பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கா.
என்னத்த? Oh my God, oh my God, I see no problem.
மைக்காட்டா? அப்பனா என்ன? அப்பனா என்னடா? அப்பனா என்ன?
என் மம்முட்டி, என் சம்முட்டி, என் கடப்பாரு.
உன் கடப்பார நீயே வச்சுக்கோ. அப்பனா என்ன?
ஓ my God என்ன தெரியுமா?
என்னடா?
மயக்கி பிடிச்சி ஆட்டுனா ஓ my God.
அப்படியா?
இந்தம்மா பொம்பளை பிள்ளை, அதாவது நீங்கள் அக்கா தங்கை மூணு பேர்களும் கரகாட்டக்காரர்கள்.
ஆம்பளை பையா நாலு பேரு என்ன அது போட்டுட்டு இருக்கான்னு சொன்னேன்ல.
நாலு இன்னொருத்தி மேக்கப் பண்ணிட்டு இருக்காளா?
ஆமா வருவா.
மூணு மணிக்கு மேலே வருவேன். நீங்கள் அக்கா தங்கை நாலு பேர்களும் கரகாட்டக்காரர்கள்.
ஆமாடா.
திரையில பார்க்கறது திரை உலகம், இந்த தரையில பார்க்கறது தரை உலகம்.
திரை உலகம், திரை உலகம்.
நீங்கள் கரகாட்டக்காரர்கள்.
ஆமா.
இந்தாம்மா, உங்களை ஒரு நாளைக்கு நாங்கள் போடணும்.
இந்தாயா போடணுமா?
ஆமா, ஆடுறதுக்கு அட்வான்ஸ் போடணும்.
போடு போடு.
ஆ ஆ போட்டிருக்காங்களா?
ஏற்கனவே போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. ஆமா.
சரி, உங்களை பார்க்கும்போது, எங்களை பார்க்கும்போது ஏதாவது வருதா?
சரி. பார்க்கும்போது உன்னைய பார்க்கும்போது
வருமே, இன்னைக்கு வருமே.
வரமாட்டக்க. இன்னைக்கு வரமாட்டக்க,
டெய்லி வருவானு, இன்னைக்கு ஏன் வரல?
இன்னைக்கு வரமாட்டக்க.
ஆ ஆ ஆ பொம்பளை பிள்ளை.
ஏ முத்துசாமி இங்க வாடா.
Hello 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 hello.
அவன் வந்துருமா?
ஏப்பா ஏய், அப்புறம் நம்ம ஆரம்பிச்சிருவோமா?
என்னடா ஆரம்பிக்கடா.
நம்ம ஆரம்பிக்கிறோமே, என்ன செய்யணும்?
என்னடா செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன கேமரா எடுக்கிறேன்னா என்ன ஒரு சிப்பை போடுங்க, சிப்பை போடுங்கண்ணே. இல்ல யாருக்குமே பிள்ளைய பன்னி காய்ச்சல் இப்பதான் கூட்டு வந்திருக்கேன். அந்த பிள்ளை அந்த பிள்ளை பறவை காய்ச்ச, உனக்கு சிக்கன் சொன்னியா, இந்த பையனுக்கு வறுப்பு காய்ச்ச.
என்னடா அந்த பிள்ளையா பறவை காய்ச்ச? ஏய்
மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுது. பரவாயில்ல எம்மா, அப்புறம் ஆரம்பிச்சிருவோமா?
என்னையா ஆரம்பிக்கலாம்.
பரவாயில்ல. அப்போ வந்து இப்படி ஆள் அழகாவே இருக்கீங்க, நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஆமா.
உங்களெல்லாம் தனியாக கூட்டு போய் ஒரு நாளைக்கு போட வேண்டியிருக்கு.
போட போறீங்களா?
ஆமா, ஆடுறதுக்கு அட்வான்ஸ் போடணும்.
என்ன போட போறீங்க? அட்வான்ஸ் போட போறீங்களா?
அப்போ ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன?
இதெல்லாம் சொல்லணுமா?
உனக்கு ஆகிவிட்டதா, உனக்கு ஆகவில்லையா, ஆகவில்லையா, உனக்கு ஆகிவிட்டதா?
ஆகவில்லையே எனக்கு, ஆகவில்லையே, ஆகவில்லையே எனக்கு, ஆகவில்லையே,
உனக்கு தொங்கி விட்டதா? உனக்கு தொங்கவில்லையா? தொங்கவில்லையா? உனக்கு தொங்கி விட்டதா?
தங்கவில்லையே, எனக்கு தங்கவில்லையே, தங்கவில்லையே, எனக்கு தங்கவில்லையே.
அப்போ தொங்க விடட்டுமா எம்மா? தொங்க விடட்டுமா? ஏ தொங்க விடட்டுமா எம்மா? தொங்க விடட்டுமா?
ஏய் நிப்பாட்டு.
தாலி தாலி உனக்கு தொங்கிட்டா உனக்கெல்லாம் எவன் வந்து தொங்க விட போறானோ, இவன் கூட போய் தொங்க விடணும்.
என்னத்த தொங்கோட போற? தாலி தொங்கோட போறியா? தொங்கலையே. ஏய் அது அண்ணன்டா, ரெண்டு பேருமே அண்ணன்டா.
பிள்ளைக்கு தொங்கிட்டு யாருக்குன்னு?
இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு
ஆ இந்த பிள்ளை உங்க தங்கச்சியா? தங்கச்சி வந்து கரெக்டாக கேட்கறேன். இந்த பிள்ளைக்கு ஆ ஓ குடும்பம்.
தங் தங்கச்சி தங்கச்சி. ஓ
என் குடும்பம் ஒரு காலத்துல ஓஹோன்னு இருந்த குடும்பம் இப்ப எப்படி இருக்கு?
ஓஹோன்னு இருந்த குடும்பம் இப்ப எப்படி இருக்கு?
இப்ப ஈன்னு காய்ச்சிக்கிட்டாலே.
இழு இழிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமா.
சரி சரி சரி. என்னம்மா என்ன சொரியா உனக்கு என்ன உனக்கு என்ன சிறகமா சொரிஞ்சுக்கிட்டே இருக்க?
என்னய்யா குடமரம் இல்லடா, அரிக்குதடா, அரிக்கு.
அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகவில்லை.
ஆகவில்லை.
இதுவரை எத்தனை பேர் கேட்டு வந்தார்கள்?
இது வேற நாற்பது பேர் கேட்டு வந்திருக்காங்க.
நாற்பது பேர் ஒருத்தன் வந்தானா, ஒவ்வொருத்தர வந்தானா?
ஒரு ஒரு ஆளா வந்தாங்கடா.
அப்போ உங்க வீட்டு வாசல் பெரிய வாசலா?
ஆமா ஆமா.
ஒரு ஆளா வந்திருக்காரு. பரவாயில்ல. உங்களுடைய ஊர் பேர் அட்ரஸ் சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம்.
ஏன் ஒரு சொல்லணுமா? கண்டிப்பா சொல்லணுமா? சொல்லட்டுமா? சொல்லவா?
என்ன காது கேட்காதா?
சொல்லவாடா?
செவிட்டு முண்டை.
ஏ கிறுக்கு பையல, சொல்லவாடா?
ஏய், அதாவது ஆட்டக்கார பிள்ளைய கூட்டிட்டு வான்னு கேட்டா பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா நின்ன பிள்ளைய கூட்டிட்டு வந்துருக்கிய. ஆ, ரோட்டில் அடிச்சுட்டு இருந்தாங்க.
ஏ முட்டா பையல, சொல்லவா?
ஆ சொல்லுமா.
சொல்லட்டுமா?
முட்டா பேலா இருக்கிறனால உங்க கூட வந்துக்கிட்டு இருக்கோம். சொல்லு சொல்லு சொல்லுமா.
சொல்லட்டுமா? சொல்லவா? சொல்லட்டுமா?
நீ நீ சொல்லலைன்னா நாங்கள் தள்ளவா?
ஏய் எங்க தள்ள போற?
ஆ ஆட்டத்துக்குமா.
எங்க தள்ள போற?